வணக்கம் என் அன்பு நண்பர்களே, உங்கள் நண்பன் செந்தில் சிவகுமார் பேசுகிறேன். நம்ம வயல் அறுவடைக்கு வந்திருக்கோம். அறுவடை காலம் வந்துடுச்சு. வயல் நாற்று நட்டதுலேருந்து களை பறித்தது, உரமிட்டது எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோ ஆக்கி காட்டியிருப்பேன். நம்மளோட யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். கற்றதும் பெற்றதும் நம்ம சேனல். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நாட்டிற்கு உருப்படியான சில தகவல்களை உங்களுக்கு சொல்லணும்னு தான் நம்ம சேனல் ஆரம்பித்து நடத்தப்பட்டு வருகிறது. இந்த சேனல் மூலமாக இளைய தலைமுறையை அடுத்த கட்டத்திற்கு விவசாயத்திற்கு நகர்த்துவது தான் நோக்கம். இப்போ வயல் அறுப்பு, ஆனால் பருவநிலை நமக்கு ஒத்தாசை பண்ணலை. கடுமையான ஒரு போராட்டத்திற்கு இடையில விளைந்ததை அறுக்க வந்திருக்கோம். பாருங்க, கடந்த சில நாட்களாக பெய்த மழையில பயிர் எப்படி சாஞ்சி கிடக்குது பாருங்க. ரொம்ப வருத்தம் அளிக்கிறது நண்பர்களே. இதெல்லாம் இப்படி நிமிர்ந்து நின்னா நமக்கு அறுக்கிறதுக்கு செலவு குறைவாகும். இப்படி படுத்து கிடந்து படுத்தது கூட முளைச்சிட்டு பாருங்க. அந்த நெல்லுல இருந்து நெல் கதிர் வந்துட்டு பாருங்க. இப்போ இந்த நெல் நமக்கு சாப்பாட்டு.